வணக்கம், welcome to Magizh foods. Magizh foods நிறுவனத்தாரின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னே தெரிலங்க. முக்கியமாக ஒரு மூணே மூணு வித்தியாசம் தாங்க இருக்குது.
அதாவது குழந்தைகள்கிட்ட கேட்கும்போது சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டோம். ரெண்டுக்குமே கொடியேற்றி சாக்லேட் தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சின்ன குழந்தைகளாக இருக்கும்போதே அவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அடுத்த ஆள்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
மூணே மூணு வித்தியாசம் தாங்க. மொதல் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர தினத்தப்ப கொடியேற்றும் போது கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் மேலே முடிச்ச ஓப்பன் பண்ணுவாங்க.
அதாவது போராடி பெற்ற சுதந்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம சுதந்திரம் வாங்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஏற்றுவாங்க.
குடியரசு தின விழா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடியை கம்பத்தோட உச்சியிலேயே கட்டிடுவாங்க. அங்கேருந்து மட்டும்தான் அந்த கொடியை ஓப்பன் பண்ணுவாங்க.
அதாவது சுதந்திரம் கிடைச்ச 3 வருஷம் கழிச்சு தான் நம்ம குடியரசு தினம் கொண்டாடணும். அரசியல் சாசனம் எழுதப்பட்ட நாள் தான் 1950 ஜனவரி 26. அன்னைக்கு தான் குடியரசு தினத்தை நம்ம கொண்டாடுறோம். அதனால கொடியை கொடிக்கம்பத்துக்கு மேலே உயர்த்தி அப்படியே இழுத்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தினத்து அன்னைக்கு பிரதமர் தான் கொடியேற்றுவாங்க. நம்ம மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் கொடியேற்றுவாங்க.
குடியரசு தினத்து அன்னைக்கு பிரசிடென்ட் கொடியேற்றுவார். மாநிலத்தில் வந்து ஆளுநர் கொடியேற்றுவாங்க.
கொடி எங்கே ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா அன்னைக்கு செங்கோட்டையிலையும்,
குடியரசு தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து ராஷ்டிரபதி பவனில் ஏற்றுவாங்க. இப்போ இந்த 3 வித்தியாசம்தான் சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் உள்ளது. இந்த குழந்தைகளுக்கு இந்த சின்ன விஷயங்களை நம்மளை சொல்லி கொடுத்தாலே யாராவது கொஸ்டின் கேட்கும்போது அவங்க சந்தோஷமாக பதில் சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க நம்ம சுதந்திரத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.